யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் எல்லாரும் வார்த்தை கவனிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன் யோசுவா மூன்று பதினேழு சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையிலே காலோண்டி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள் கரங்களை உயர்த்தி ஆமே என்று சொல்லுக பார்க்கலாம் என்று காலை நேரத்தில் ஆவியால் அவர் இந்த வார்த்தை கொண்டு இடைபட துவங்கினார் அப்பொழுது அறிந்து கொண்டே இந்த மெடிடேஷன்ல ஆண்டு ஒரு பேசும்படியாக கொடுத்த வார்த்தை என்று ஆமே நமக்கு தெரியும் இந்த சம்பவம் யோசுவாவின் நாட்கள் வந்தபோது எரிகோக்கு அருகே போகிற சமயத்தில் அவர்களுக்கு முன்பாக ஒரு யோர்தான் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது கத்தர் அனுமதித்த பாதையிலே ஓடுகிற யோர் தான் கரைபுரண்டு ஓடுகிற யோர்தான் இப்பொழுது இதை கடக்காமல் இதை தாண்டாமல் அவர்களால் முன்னேற முடியாது பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள் இந்த யோர் தான் இவர்களுக்கு தடையாக இருக்கிறது என்று பொதுவாகவே ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறது என்னவென்றால் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் ஆமாம் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக போய் தடைகளை நீக்குகிறார் பல நேரத்தில் நம்முடைய ஜபம் நம்ம அப்படி தான் இருக்கும் ஆண்டு வரே என் முன்னாடி இருக்கிற இந்த யோர்தானை நீங்கள் வற்றி போக பண்ணுங்க என் முன்னாடி இருக்கிற இந்த தடையை நீங்கள் மாற்றுங்க என் முன்னாடி இருக்கிற பிரச்சனையை நீங்கள் மாற்றுங்க இந்த பாதையில் நான் இன்னும் முன்னேறுவதற்காக எனக்கு முன்னாடி நீங்கள் கடந்து செல்லுங்க சில பாதையில் நாம் போவதற்கு முன்பாக கத்தர் நமக்கு முன்பாக போய் காரியத்தை வாக்கி பண்ணுவார் ஆனால் இந்த காலை நேரத்தில் கத்தர் பேசும்படி உணர்த்தின வார்த்தை இதுதான் ஆனால் சில பாதையிலே நாம் நிற்க வேண்டிய இடத்துல நின்றால் தான் தடை மாறும் ஆண்டவர் சொல்ற வார்த்தை ஆசாரியர்களை சொல்லு உடன்படிக்கப்பட்டிய சுமந்து போய் அதில் காலூண்டி நிற்க சொல்ல ஆமே ஏன் இன்னைக்கு பல பிரச்சனைகளில் தடை மாறலை தெரியுமா நம்ம நிற்கலை காலூண்டி நின்று காலையில் ரெண்டு வார்த்தைகள் ஆண்டவர் அதிகமாய் பேசின ஒன்று நில்லு நீ காலோன்றி நிற்கணும் நீ தடையை கண்டு விலகாதே தடைக்கு முன்பாய் தைரியத்தோடு காரணம் உன்னோடு கூட இருக்கிறவர் தடையை விட சிறியவர் அல்ல அவர் தடையை விட பெரியவர் எத்தனை பேர் கரத்தை உயர்த்தி ஆமேன் என்று சொல்றீங்க காலோன்றி நில்லுங்கள் நிற்கிறது வரையிலும் அது கரைபுரண்டு ஓடுகிற யோர்தான்

சிலதை சந்திக்காமல் சிலதில் நிற்காமல் சில பாதையை நம்மளால கடக்க முடியாது ஆண்டவர் முன்னாடி நடந்த பாதையில் எல்லாம் நான் காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி என் முன்னாடி வாசல்ல ஓப்பன் ஆச்சு ஆண்டவர ஆனா இந்த பாதையில இன்னும் ஏன் ஓபன் ஆகலை ஏன் இன்னும் தடைகள் மாறல நீ நிக்கலைய பாயினும் நீ கால் நில்லு அப்படியானால் கேட்கலாம் எனக்கு தான் நிற்கிறதற்கு பலன் இல்லையே எனக்கு தான் அதற்கேற்ற திறமை இல்லையே நான் நிற்கிறதற்கான பலன் இருக்குமா நான் நின்றுப்பேனே அதான் எனக்கு எதுவுமே இல்லை அப்படி இருக்கும்போது இது கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் அல்லவா இது சாதாரண யோர்தான் என்று சொல்லவில்லை கரைபுரண்டு ஓடுகிற யோர்தான் அந்த யோர்தான் கிட்ட போனாலே நான் அடிக்கப்பட்டு போயிடுவேன் அந்த இடத்துல என்ன நிற்க சொல்றீங்க நான் ஆண்டவர் என்ன சொல்றா தெரியுமா எல்லாரையும் நிற்க சொல்லலை பெட்டிய சுமக்கிறவன் நிற்க சொல்றார் என்ன அந்த பெட்டிக்குள்ள மூணு பொருள் இருக்கிறது மூன்றுமே ஒன்றே தான் குறிக்கிறது கத்துடைய வார்த்தை இயேசுவின் நாமத்தில் உங்களை சும்மா எந்த இடத்துல நிக்க விடலங்க நிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தையை தந்து தான் நிக்க வச்சிருக்கிறா என் மேல வார்த்தை இருக்குதுன்னு சொல்றவங்க வார்த்தையோட தான் நிக்கிறேன்னு சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி சும்மா நிக்க விட மாட்டார் எல்லாரையும் நிக்க விட மாட்டா ஆனா வார்த்தையுடையவன நிக்க வைப்பார் லோரி யோசுவா நீ கூட நிக்க கூடாது யோசுவா சுமக்கிறவன் போய் நிக்கணும் உங்க குடும்பத்துல எல்லாரையும் நிக்க விடல உங்களை நிக்க விடுறா ஆனா கொஞ்சம் திரும்பி பாருங்க நிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தையை மேல வச்சிருந்தா நிக்க வச்சிட்டு இருக்கிறா வார்த்தையை சுமந்து கொண்டு நின்றுட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி என் தேவன் தீமை செய்கிறவர் அல்ல நீ நின்று பார் உனக்கு முன்பா யோர்தான் கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் தரையாய் மாறும் ஏ தரையில கூட நிக்க முடியாதுங்க இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நின்று அப்பா வார்த்தையை தான் இன்னைக்கு நான் பிழைச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலூயா காலு வார்த்தை தாங்க இன்னைக்கு நிற்க வச்சுட்ருக்குது வார்த்தை தாங்க நிற்க வச்சுட்ருக்குது நீ இன்னும் நில்லு யோர்தானை கண்டு கலங்கி பின்வாங்காதே வார்த்தை கொண்டு காலூண்டி நில் இது உனக்கு முன்பா யோர்தான் புரண்டு ஓடுகிற யோர்தான் இது உனக்கு முன்பா இது தரையாய் மாறுகிறது நீ கடக்கப் போகிறாய் உன் குடும்பம் அதை கடக்கப் போகிறது உன் ஜனங்கள் அதை கடக்கப் போகிறார்கள் ரகாபால கத ரபோ சந்தலா லி கத ரியா ரிகாத அவர் செய்ய நினைத்தது தடைபடாது ஆமேன் ஆமே ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள் தேவன் அனுமதித்த பாதையில் புரண்டு வருகிற யோதர் என்னை விலக்காது மாறாய் நான் நிற்கும் போது அந்த யோர்தர் விலகி போகும் ஆமே ஆலே லூயா காரணம் என் கூட இருக்கிற ஒரு பெரியவர் பக்கத்தில் கைப்பிடிச்சு சொல்லுங்க நின்னுருகன்னு சொல்லுங்க வார்த்தையோடு நில்லுங்கன்னு சொல்லுங்க ஆலே லூயா போயிட்டு அடுத்த வாரம் வரும்போது சொல்லுங்கள் கடந்துட்டேன்னு சொல்லுங்க கடந்துட்டேன்னு சொல்லுங்க அவன் அவன் எல்லாரையும் ஆண்டவர் நிற்க சொல்லலைங்க பெட்டியை சுமக்கிறவன் பையன் இல்லை யோசோ அவன் நீயும் நின்றாத ஆசார் என்னை போய் நிற்க சொல்ல நீங்க நில்லுங்க அவன் நீங்க மட்டும் இல்லை ஜனங்கள் கடந்து போகிறதை பார்ப்பீர்கள் உன் குடும்பம் கடந்து போக ஏங்க உங்க குடும்பத்தில் உங்களுக்கு மட்டும் வார்த்தையை தந்துப்படுத்திட்டு இருக்கிறா ஏன் உங்க குடும்பத்தில் உங்களை மட்டும் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறா ஏன் உங்களை மட்டும் சில யோர்தானை சந்திக்க வைக்கிறா ஏன் சில செங்கடையில் உங்களை மட்டும் சந்திக்க வைக்கிறா நீ நில்லே யோர்தான் விலகு நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர் எங்கள் தேவன் நீ எங்கள் ராஜா நீ நம்ம ஏன் நிக்க பாட்டுக்கிறோம் நமக்கு ஒரு பயம் எதை பார்த்து புரண்டு ஓடுறையோர் தான் பார்த்து நமக்கு அதை பார்க்கறதுனால இதுல போய் இங்க நிக்கிறது முட்டளவு தண்ணிலே நடக்க பயப்படுறோம் இப்ப யோர்தான்ல போய் நிக்க சொல்றா நம்ம பயப்படுறோம் நின்று பார்த்தாதான் தெரியும் அது தரையா மாறிடும் நின்னு பார்க்காம தூரத்துல இருந்துட்டு எப்படி நிப்பேன்ல வார்த்தைய வச்சுதான் நிக்க விடுறார் அவர் உங்களை தனியா நிக்க விட்டார்னா ரைட்டு ஆனா தனியா விடல வார்த்தைய மேல வச்சுதான் நிக்க வச்சிருக்கிறார் எத்தனை பேர் சொல்ல முடியும் அதனால தான் இன்று வரை நான் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் அதனால தான் இன்று வரை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் எத்தனை பேர் தைரியமாய் சொல்லுவீர்கள் இதுவரை கடந்து வந்த என் வாழ்க்கை இந்த யோர்தானையும் கடந்து செல்லும் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமையாய் ஆலை லூயா ஆலை லூயா காலோண்டி நில்லுகிறேன் யோர்தான் தரையாய் மாறும் நடக்கிற பாதையை கத்தர் மாற்றுவார் கடக்க பண்ணுவார் இந்த எப்படி யோசுவா காலத்தில் நடந்தது சாட்சியா எழுதப்பட்டதோ நாளைக்கு உங்கள் தலைமுறை காலத்தில் நீங்கள் கடக்கிறது சாட்சியா எழுதப்படும் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்படியே செய்வார் ஆக அப்படி எல்லாரும் எழுமின் இருக்கலாமா தேவ சமூகத்துல இந்த நம்பிக்கையோட ஆம தேவன் கூட இருக்கிறார் என்னை பலப்படுத்தி நடத்துகிறார் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீ நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர் எங்கள் தேவன் நீர் ஓ அக்கினியில் அக்கினியில் நடந்து வந்தோ ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா ஓ தண்ணீரை கடந்து வந்தோம் நாங்கள் மூழ்கி போகவில்லை உங்க கிருபே உங்க கிருப எங்களை விட்டு இமை இப்படி சொல்லுங்க உங்க வார்த்தை எங்களை விட்டு இமை போழுதும் எண்ணிக்காலத்தை உயர்த்தி எங்கள் தேவனே எங்கள் தேவன் நீ எங்கள் ராஜா நாங்கள் போற்றிடு எங்கள் கண்மலை நீ எங்கள் ஆம காலையில கடந்த வெள்ளிக்கிழமை சொன்ன வார்த்தை திரும்ப எடுத்து சொல்லுகிறேன் ஆம கத்தர் குறித்த ஒரு நேரம் உண்டு ஆமன் அதுவரை ஆபிரகாம் ஈசாக்கை அந்த மலைக்கு மேல் ஏறி போகிறது வரை மூன்று நாட்கள் ஆண்டு எதையுமே பேசல அதனால யோ நடக்கிறதை நிறுத்தவில்லை அந்த முடிவு வரப்ப நின்னஞ்சாரு கத்திய ஓங்குறது வரை போய் நின்றுட்டேன் ஓங்கிறது வரை சத்தம் கேட்காது உண்மைதான் ஓங்கிறது வரை சிலதை காண மாட்டி உண்மைதான் ஆனா அந்த முடிவில் அது விளங்கும் போதே முடிவில் அது விளங்கும் போதே எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க அன்று நான் கேட்பேன் அன்று நான் காண்பேன் விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி எங்கள் நீ எங்கள் ராஜா நீ நாங்கள் போட்டிடும் எங்கள் கண்மலை நீ எங்கள் தேவநீ சகதரா நடந்து வந்தோ அக்கினியில் நடந்து வந்தோ ஆனால் சேதம் ஒன்று நாங்கள் மூழ்கி போகவில் உங்க கிருவே உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா உங்க கிருபை எங்களை விட்டு இமை நல்ல கைகளை தட்டி உற்சாகத்தோடு தேவரே எங்கள் தேவன் தேவந்தி நாங்கள் போற்றிடுங்கள் தேவன் செங்கடலை நீர் பிழந்தீர் செங்கடலை நீர் பிழந்தீர் செம்மையான பாதை தந்தீர் எரிகோவின் கோட்டைகளை ஒரு விசை கூட நீர்பிழந்தி நீர் பிழந்தோவின் கோட்டை அறிக்கை பண்ணுங்க பாக்கலாம் அந்த கோழியாத்தின் கோங்களை ஒரு நோடியில் வெந்து விட்டே அந்த கோழியாத்தின் கோஷங்களே

பலவித சோதனையால் பலவித வீத சோதனையா புடமிடப்பட்டோமையா பொன்னாக மாற்றிவிட்டேன் புது இருதயம் தந்துவிட்டே பலவித சோதனை பாலவித சோதனையா அவடமிடப்பட்டோமையா பொன்னாக மாற்றிவிட்டே புது இருதயம் தந்து எங்கள் தலையை அபிஷேகம் செய்து விட்டே எங்கள் தாலையை என்பிஷேகளை தட்டி எங்கள் தேவனே எங்கள் தேவன் நீ எங்கள் ராஜா நீ நாங்கள் போற்றிடும் எங்கள் நீ எங்கள் தேவன் நீ தேவந்தி ராஜா தரகதரா எங்கள் தேவ நீர் எங்கள் தேவ நீர் எங்கள் ராஜா நீர் ரகவன கதர் யதரா எங்கள் தேவரேஷதரா சொல்லுங்க இதுவரை நம்மை நடத்தினா இதுவரை நம்மை நடத்தினார் அவ நல்லவ நல்லவரே இனிமேலும் நம்மை நடத்துவார் நம்பி சொல்றீங்களா இதுவரை நடத்தி இருக்கிறாருங்க இந்த யோர்தான் எம்மாத்திரம் இதற்கு முன்பாக கண்ட செங்கடனே தாண்ட வச்சிருக்காரு இந்த யோர்தான் எம்மாத்திரம் இந்த யோர்தான் எம்மாத்திரம் நீ எழுந்து நில்லு யோர்தான் உனக்கு முன்பா விலகி ஓடு அவ நல்லவர் சர்வ வல்லவர் அவர் கிருவை என்று உள்ளது கோரமல சகதரா அவசு ஓ இயேசு நல்லவர் இயேசு நல்லவர் இயேசு நல்லவர் ஆமென் இயேசு நல்லவர் ஏசுவல்லவன் என் அவ கடைசியா எங்கள் தேவ நீர் எங்கள் தேவ நீர் எங்கள் ராஜா நீ நாங்கள் எங்கள் கත්මலையின் எங்கள் தேவர் நீ எங்கள் ராஜாலி ரதவாசத்திடு கைதரா எங்கள் தேவனே நீ ஹன்னி ராஜாலி நடைபோற்றிடு எங்கள் கත්මலையின் எங்கள் தேவர் நீ ராஜாமே நல்ல கைகளை தட்டி அந்த பெரிய தேவனுக்கு என்னை கடக்க பண்ண போகடா நான் கடப்பேன் என்று விசுவாசிக்கிறவங்க நான் காலோண்டி நிற்க அது விலகி ஓடு காரணம் என் மேல் வார்த்தை இருக்கிறது வார்த்தையானவர் என்னோடு கூட இருக்கிறார் ரிக்கபாலா ஷகத ரியா தரா லிமஹா தரா என் கால்கள் இதைத் தாண்டு என் குடும்பம் இதைத் தாண்டு என் ஜனங்கள் இதை தாண்டுவார்கள் ரிபாலா கதா ரிவா நமவு ஷரத ரியா தரா லிமஹந்த ரமோ ஷகத ரியா ರಿಮೆ மெ ರಗದೆ ரகதே யேசுவே ಶಗದ ரி ம ப ப ப ப ப மஷகத ரகதன் லி கெத ர பல கத ரி மகத ரியா தரா ரி இது முதல் அனுபவம்லாம் கிடையாது இதுக்கு முன்னாடி ஒரு கடலே கடந்து வந்துருக்கிற கடலே கடக்க பண்ணினவர் இந்த ஆத்த கடக்க பண்ண மாட்டாரா கடலே தாண்ட பண்ணினவர் இந்த ஆற தாண்ட பண்ண மாட்டாரா ஹாலை லூயா நீ நிற்கறதுல உறுதி யார எத்தனை பேர் சொல்றீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க என்ன அவர் தனியா நிக்க விடலை அவன் தனியா நிக்கல என் மேல வார்த்தை இருக்குது என் மேல வார்த்தை இருக்குது ரெண்டு கரங்களை உயர்த்தி வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்து உங்களுக்கு பேசின வார்த்தைக்காய் நன்றி செலுத்து வார்த்தை இருந்திருக்குமானா நான் என் துக்கத்திலே அழிந்திருப்பேன் ஆண்டவரே என்னை மூழ்கடித்து அப்பா நான் முங்கி இருப்பேன் ஆண்டவர ஆனால் இன்று கடலையும் தாண்டி இந்த ஆட்டையும் நான் கடப்பது எப்படி என் மேல் வார்த்தையானவர் இருக்கிறார் வார்த்தை என்னோடு கூட இருக்கிறது நான் நிச்சயமாய் சொல்ல முடியும் என்னை வெட்கப்பட்டு போக விடமாட்டார் மாட்டார் முடங்கும்படி நடத்துகிறவர் அல்ல முடிக்கும்படி நடத்துகிறவர் வார்த்தையானவரே ஆதியில் இருந்தவரே எனக்காய் வந்தவரே எல்லா சொல்லுங்க வார்த்தையானவரே வார்த்தையான பாதியில் இருந்தவரே எனக்காய் வந்தவரே எல்லா தருபவரே வார்த்தையானவரே செய்வதை செய்வரை யாரால் தடுத்திடக்கூடும் நீர் சொன்னதை எதிரிட சொல்லுங்க நீ செய்வதை தடுப்பவரில்லை நீ செய்வதை தடுப்பவர் இல்லை நீ சொன்னதை எதிர்ப்பவர் இல்லை நீ செய்வதை தடுப்பவர் இல்லை சொன்ன ஒரே சந்தமாய் வந்தவரே சத்தத்தோடு ஓ நீர் குறித்ததை நீர் குறித்ததை யாரால் அழித்திடக்கூடும் நீர் உரைத்ததை நீர் உரைத்ததை யாரால் மறுத்திடக்கூடும் ஆடுக பகல நீர் நீrகுறித்ததை யாரால் அழிடக்கூடும் ஊரிகம சகடரோ நீஉரைத்ததை யாரால் மறதிடக்கூடும் நீகுறித்ததை அழிப்பவனால் இல்லை நீகுறித்ததை அழிப்பவனால் இல்லை உரைத்ததை மறப்பவனால் இல்லை நீகுறித்ததை அழிப்பவனால் இல்லை உரைத்ததை மறப்பவனால் இல்லை வல்லமை நிறந்த வார்த்தையானவரே சுமே சேர்ந்து வார்த்தையானவரே வார்த்தையானவரே ஆகியிருந்தவரே என தாயே எல்லாம் என வலது வலதுகத்தை உயர்த்தி இடதுகரத்து வைத்து எந்த யோர்தானை கண்டு நீங்க இன்னைக்கு கலங்கி நிற்கிறீங்களோ சொல்லுகிறா இ நில்லு ஒன்னே ஒன்னு கேளுங்க நேரத்தில் நிற்க எனக்கு பலன் தருவீராக நிற்க எனக்கு பலன் தருவீராக நிற்க எனக்கு பலன் தருவீராக இப்பொழுது கேட்கிற இந்த நேரத்தில் கத்துடைய ஆவியானவர்களை கால் நோக்கி நிற்கிற ஒரு பலத்தை நீங்கள் கால் நோக்கி நிற்கிற ஒரு பலத்தை இதோ பரலோகத்திலிருந்து உங்களுக்கு நேராи ஊற்றுகிறார் இதோ பரிசுத்த ஆவியானவர்களை பலபடுத்துகிறார் இதோ பரிசுத்த ஆவியானவர்களை வெலப்படுத்துகிற ஒரு காற்று வீசுகிறது வெலப்படுத்துகிற ஒரு காற்று வீசுகிறது வெலப்படுத்துகிற ஒரு காற்று வீசுகிறது வெலப்படுத்துகிற ஒரு பெலை கத்துடி ஆவிரால ஒரு பெல கத்துடி ஆவிரால ஒரு பெல லீ பாலா போ ஷாலா இங்கிருந்து போகும்போது ஆலயத்திலிருந்து புறப்படும் போது ஓ ஆசிரியர் புறப்பட்டது போல பெட்டியை சுமந்து கொண்டு புறப்படுகிற உனக்கு முன்பாய் நிற்கிற யோர்தான் தரையாய் மாறும் ராக்கா பாலா லிக்கரபல ஷகதரா முடங்காதே முன்னேரே முடிக்கும்படி கிருபை செய்கிறார் முடங்காதே முன்னேறு முடிக்கும்படி கிருபை செய்கிறார் கர்த்தருடைய ஆவியானவராலே இது ஆகு ரкхаபல கதாரியதரா நல்ல கரங்களை கட்டி அபிஷேகபெற தேவ பிள்ளைகள் பாஷைகளோடு கர்த்தருடைய ஆவியார் வரபடுத்துவாராக லிக்கரபல ரிபாபாபா

கடலனை தாண்டிட்ட இது யோர்தான் தான் ஆறுதான் கைதோடு போரி மா மா ஷதூர் ரா ரி கரமல கதா என் கத்தர் கூட இருக்கிறா என் கத்தர் கூட இருக்கிறா என் கத்தரின் பட்சத்தில் இருக்கிறா கத்தரோ பயங்கரமான பர என்னோடு கூட இருக்கறா என்னோடு கூட இருக்கிறார் வலது கையை உயர்த்தி சொல்லுங்கள் கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு கூட இருக்கிறா என்னோடு கூட இருக்கிறா ஆலூயா வல்லமை நிறைந்த வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே ஒரு விசை கூட வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே வல்லதை நிறைந்த வார்த்தையானவரேசுவேசுவே சொல்லுங்க வார்த்தையானவரே வார்த்தையானவர் இருந்தவர் எனக்காக எல்லாம் வந்தவர் பேசினவர் எப்படிங்க விட்டுவிடுவார்களே கூட்டத்தோடு உங்களுக்காக பேச வார்த்தைக்காக நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு நில்லுங்க தனியா நிக்க விடல வார்த்தையோடு நிற்க வைத்திருக்கிறார் ஆமையோர் தான் உன்னை மூழ்கிடிக்காது யோர்தான் உன் கால்களுக்கு கீழாய் மூழ்கி போகும் அதை தரையாய் மாறப்படுவார் என் ஆண்டவர்